Jai Sai Ram, Jai Gurudeva Datta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் இருபத்தி ஐந்து. கண் பார்வை அருளுதல். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மங்கள்வேடாவில் தங்கியிருந்த சமயத்தில் அம்மை நோய் தாக்கத்தால் கண் பார்வை இழந்த தன் மகனை அழைத்து கொண்டு ஒரு தாய் வந்தாள். அந்த குழந்தையின் கண் பார்வையை சரி செய்வதற்காக அவள் பல வைத்திய முறைகளை கையாண்டும் எதுவும் பலனளிக்கவில்லை. அவள் வேறு வழி தெரியாமல் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம் அடைக்கலம் அடைந்தாள். அவள் தன் குழந்தையின் நிலைமையை ஸ்ரீ சுவாமியிடம் கூறி கதறி அழுதாள். நம் கதறல்கள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை உருக வைக்காதா என்ன? அவருடைய அருட்பார்வை அந்த குழந்தையின் மீது விழுந்தது. உடனே அவர் அருகில் இருந்த மரத்திலிருந்து இலைகளை பறித்து அதை கசக்கிவிட்டு அந்த குழந்தையின் கண்களில் வைத்து ஒரு துணியால் கட்டு போட்டு விட்டார். அதை மூன்று நாட்களுக்கு அவிழ்க்க கூடாது என்றும் தாய் மூன்று நாட்களுக்கு உபவாசம் இருக்க வேண்டும் என்று கூறி அனுப்பி வைத்தார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் கூறியபடியே அப்பெண்மணி செய்தாள். பிறகென்ன, அந்த குழந்தைக்கு கண் பார்வை மீண்டும் கிடைத்தது என்று கூறத்தான் வேண்டுமா? ஸ்ரீ தத்த அவதாரிகளின் வைத்திய முறைகள் எப்போதும் வினோதமாகவும் விசித்திரமாகவும் இருக்கும். இது போன்ற தவிர்க்க வேண்டிய பொருட்களை கொண்டு ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அனைத்து அவதாரங்களும் வைத்தியம் செய்திருப்பதை நாம் இங்கு நினைவு கூறலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.